எட்டாவது, ம் அன்பானவர்களே, பிரியமானவர்களே, தயவு செஞ்சு எட்டு வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகள் உத்தம புத்திரர்கள். அவர்களை நீங்கள் ஆட்டிடியூட் வேரிலிருந்தே சூப்பராக வளர்க்க வேண்டும். ரைட்டா? எட்டு வயதுக்கு மேலே போயிட்டுது எல்லாமே கெட்டு போயிடுச்சுன்னு அர்த்தம். அதுதான் இந்த ஷார்ட்ஸு, அப்புறம் இந்த அப்புறம் என்னது ரீல்ஸு, அப்புறம் அந்த மாதிரி வீடியோ கீடியோ எல்லாம் போடுறாங்க, துட்டு கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து how to make money, நிறைய சம்பாதிக்கலாம், ஏகப்ப அதுங்க பத்து ரூபா சம்பாதிக்க முடியாது. உதாரணத்துக்கு நான் இப்போ சொன்னேன்ல, ஏழு வருடங்களாக நான் வீடியோ போடுறேன். எவ்வளோ? ரெண்டா சாரி இருபதாயிரம் வீடியோ போட்டிருக்கேன். எவ்வளோ? அறுபது டாலர் தான் போட்டிருக்கேன். ஒரு காலத்துலேயும் சோஷியல் மீடியாவில் வந்து உனக்கு துட்டு கொடுக்க மாட்டான். ஒரு வேளை கொடுப்பான், ஆணோ பெண்ணோ அவுத்து போட்டுட்டு ஆடினா கொடுப்பான். அவுத்து போட்டுட்டு வேணா போய் ஆடு, ஆ துட்டு கிடைக்கும். நீ நீதி, நேர்மை, அறம், உண்மை, புத்திமோதி, அறிவு, மிகப்பெரிய சரித்திரங்கள் பற்றிலாம் நீ பேசுவ பேசுகிறதா இருந்தால் தயவு செஞ்சு மீடியா விட்டு ஓடிடு. பத்து பைசாவில் செத்து போடுவேன், மென்டல் ஆகிடுவேன். ஆமாம், அவுத்து போட ஆணோ பெண்ணோ அவுத்து போட்டு துணி சுத்தமாக துணி இல்லாமல் ஆடுறியா, நாக்கு ஆளு வாயை போடணுன்னு பார்ப்பானுங்க. அதுதான் இந்த திருட்டு தே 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 தேல தே அந்த பசங்க. ரைட்டா? ஸோ சின்ன பிள்ளைங்கள ஒழுங்காக வளர்த்தா வலை இல்லையா? பெற்றோர்களை தயவு செஞ்சு பெக்காத சனியனுங்களை எங்கேயா போய் சாவுங்க. அதுங்களை பெற்று போட்டு ரோட்டில் போட்டு பிச்சைக்காரனா பைத்தியக்காரனா ஆ பயங்கரவாதியாக தீவிரவாதியாக மாத்திர திருட்டு நாயா அவன் அதான் கொடுக்குறாருல பிரியாணி, ஆ குவார்டர் கொடுக்குறாருல, வாங்கி குடிச்சிட்டு போய் எங்கேயா சாவுங்களேன். தரித்திரங்களா, பிள்ளைங்க வளர்க்க தெரியல, பிள்ளைங்க பெற்றுக்குதுங்க கர்மாந்திரங்க.